அனைவருக்கும் வணக்கங்க. இது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட தலமலை ரோடுங்க. இது முழுவதும் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க. இந்த ரோடு வனத்துறையுடைய அனுமதி இல்லாமல் போக முடியாது. காரணம், இந்த ரோட்டில் புலிகள் உள்ளிட்ட அனைத்து வனவிலங்குகளும் அதிகமாக வசித்து வருதுங்க.
சர்க்கஸில் ஏதோ புலி இருந்துச்சுன்னா.
இப்போ பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த வழியாக இந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் சென்று கொண்டிருந்த பொழுதுங்க, இந்த தலமலை ரோட்டு ஓரத்தில் தலமலைக்கு கொஞ்சம் முன்னாடிங்க ஒரு மண்பாங்கான இடம் இருக்குது. அந்த பகுதியில் வருங்க புலிகள், இரண்டு புலிகள் உருமிட்டு படுத்துட்ருக்குது. இந்த காணொலியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. அனைவரும் பார்த்து ரசிங்க. நன்றி.